எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்திங்கன்னா 14 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் என்னென்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், small business and growth success. So சிறிய முதலீடு, க்ரோத்னா என்ன, வளர்ச்சி, தென் வந்து வெற்றியாளராக மாறிட்டாங்க. ஸோ ஏன் வந்து இந்த பதிவை போடுறேன்னா, நிறைய பேர் வந்து என்ன பண்ணணுன்றது தெரியாது. உங்கள் கையில் ஸ்மால் மணி இருந்துச்சுன்னா, ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, என்ன சினி ஃபீல்டில் இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம அர்ஜுன் சார் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து ஒரு பையன் வந்து மேகசின் விற்கிறதுக்கு அவர் சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணுவார். 200 ருபீஸ் கொடுப்பாரு, மேகசின் வாங்கி கொடுப்பாரு. அந்த மேகசினை போய் இவன் ட்ரெயினில் வந்து விற்றுட்டு வந்துடுவான். விற்றுட்டு வந்த பிறகு அப்புறம் என்ன ஆகும், அந்த முதலீடு 200 ரூவாயை திரும்ப ரிட்டன் வாங்கிப்பார் அர்ஜுன் சார். ஸோ திரும்ப அவன்கிட்ட வந்து 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த 50 ரூபா 100 ரூபாய்க்கு திரும்ப மேகசின் வாங்கு, திரும்ப விற்றுரு, அதை முதலீடாக வச்சு அப்படியே ரொட்டீன் ஒர்க் பார்த்துட்டே இருன்னு சிம்பிளாக வந்து ஒரு மூவியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஈஸியாக எல்லோரும் கன்வே பண்ணுவார். ஸோ அதே மாதிரி தான் லைஃப்பில் எல்லாமே நம்ம கையில் சின்னதாக சின்னதாக ஒரு அமௌண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சின்ன பிஸ்னஸ் ஏதாவது நீங்கள் பண்ண முடிவெடுங்க. லைஃப் வந்து ஷார்ட், எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைஃப் வந்து என்ன சொல்லுவோம், நிறைய கஷ்டங்களை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டியாளர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நாம் வந்து உழைக்கிறது வந்து 10 வருஷம்தான். நம்ம தூங்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்லீப்பிங் மோட் 20 இயர்ஸ் வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம மீதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலேயே 10 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம். தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை தேடுறதுலேயே ஒரு 5 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம். திரும்ப வேலையிலேருந்து திரும்ப வந்து வேலை எத்தனை வருஷம் பண்ணுறோம், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் தான். திரும்ப வந்து நமக்கு வயசாகிடுது. ஸோ நம்ம சம்பாதிக்கக்கூடிய வருஷங்களே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மனுஷனுக்கு 5 இல்லைன்னா 10 வருஷம்தான். இதுதான் வந்து இளமை பருவத்தில் நம்ம சம்பாதிக்கிறது. அதை கரெக்டான வேலை சம்பாரித்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த வேர்ல்டில் அதிக அதிக பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, போட்டியாளர்கள் அதிகமாகிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு நிறைய குழந்தைங்கள் வேர்ல்டில் வந்து பிறந்துட்டுருக்கு. ஸோ அதனால் போட்டியாளர்கள் அதிகமாகிட்டு இருக்காங்க. காம்படிஷன் அதிகமான உள்ள வேர்ல்டில் நாம் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி வச்சுக்கணும், அனுபவத்தை ஷேர் பண்ணி வச்சுக்கணும். தென் எஜுகேஷனை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நமக்கு கடைசி வரைக்கும் கூட வர்றது ஒன்றே ஒன்று தான், நம்மளுடைய கல்வி. ஸோ அதுதான் நம்ம படித்த படிப்பு தான் நமக்கு கூட வரும், மறந்துடாதீங்க.
யாரெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ யோசிங்க, உன்னை பற்றி யோசி, think about yourself. So ஓடுங்க ஓடுங்க, ஓடிக்கிட்டே இருங்க. விவேக் ஒரு படத்தில் சொல்லுவானே, ஓடினேன் ஓடினேன் எல்லை வரை ஓடினேன், ஓடிக்கொண்டே தான் இருக்கிறேன், இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கேன்னுவாங்க. லைஃப்பை எப்பயுமே பிஸியாக வச்சுக்கிங்க. எதுலையாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணி எப்படியாவது மேலே வர ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த ட்ரிக் இப்படின்றத கூட ஹார்ட் ஒர்க்காக ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம எப்படிங்க போயிட்டே இருக்கலாம். ஸோ யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நீங்கள் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வளர்ச்சி அடையணும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த டாப்பிக்கை பற்றி நாங்கள் எடுத்து ஏதாவது உங்களுக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுக்க முடியுமான்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.